ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே நம்ம வந்து IHL career புக்ல உள்ள மரபு தொடர்ல செகண்ட் பேஜ் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி நான் ஃபர்ஸ்ட் வீடியோல வந்து ஃபர்ஸ்ட் பேஜ்ல உள்ள மரபு தொடர் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து போட்டுட்டேன். பார்க்காதவங்க வந்து பாத்துக்கோங்க. டுடே வந்து நம்ம வந்து செகண்ட் பேஜ்ல உள்ள மரபு தொடர் வந்து பார்க்க போறோம். ஓகே, இடக்கரடக்கல். இடக்கரடக்கல் நமக்கு நம்ம ஆல்ரெடி தமிழ் இலக்கணத்துல படிச்சிருப்போம். சொல்லத்தகாத சொல்லை தவிர்த்து வேறு வகையாய் சொல்லும் முறை. இப்போ வந்து கால் கழுவி வந்தேன், வாய் பூசி வந்தேன், இந்த மாதிரிதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ வந்து நம்ம சொல்ல முடியாத சொல்லை வேறு வகையில சொல்றதுதான் வந்து இடக்கரடக்கல். நெக்ஸ்ட் வந்து இடக்கு முடக்கு அப்படின்னா எக்கச்சக்கம், எடக்கு முடக்கா மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டான். இடக்கு முடக்குன்னா எக்கச்சக்கம். இடங்கெட்ட பேச்சு அப்படின்னா ஒழுங்கற்ற சொல், இடம் தெரியாம பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதேதான் நம்ம ரிலேட் பண்ணிக்கணும், ஒழுங்கற்ற சொல். இடம் கொடுத்தல் அப்படின்னா கண்டிப்பின்றி நடக்க விடுதல், பிடி கொடுத்தல். இப்ப வந்து ஒரு குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப இடம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து கண்டிக்காம விடுறது அப்படி. அது சோ அப்படி நம்ம ரிலேட் பண்ணிக்கணும். அப்படின்னா இடம் கொடுத்தல்னா கண்டிப்பின்றி நடக்க விடுதல், பிடி கொடுத்தல். நெக்ஸ்ட் இடித்துரைத்தல். இடித்துரைத்தல்னா வற்புறுத்தி கூறுதல். இப்போ அடிச்சுதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இடித்து அடிச்சு ஞாபகம். சோ வற்புறுத்தி கூறுதல். இடைக்கொள்ளை, இதான இடக்கொள்ளையா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. சோ அதை வந்து ஊடுதட்டு அப்படின்னா இடைக்கொலைனா ஊடுதட்டு, இடையில் எய்த்தல். நெக்ஸ்ட் வந்து இடைவெட்டிலே அப்படின்னா தற்செயலாய். இப்ப இடையில வந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்ப தற்செயலா வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம ரிலேட் பண்ணிக்கணும். இடை வெட்டிலே அப்படின்னா தற்செயலாய். நெக்ஸ்ட் வந்து இட்டு கட்டுதல் அப்படின்னா இல்லாததை ஏற்றி சொல்லுதல். நம்ம இப்ப உருட்டுறாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. இட்டு கட்டுதல்னா இல்லாததை ஏற்றி சொல்லுதல். ஓகே, இமை பொருந்துதல் அப்படின்னா தூங்குதல், உறங்குதல். இது நமக்கு ஆல்ரெடி தெரியும். நெக்ஸ்ட் இரண்டில் மூன்றில் அப்படின்னா 2-3 நாட்களுக்கு ஒரு தரம். நெக்ஸ்ட் இரண்டு படுதல் அப்படின்னா பிளவுபடுதல், ரெண்டா வெட்டுறதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இரண்டு படுதல் பிளவுபடுதலும் வருது, ஐயர்தலும் வருது. ஓகே, நெக்ஸ்ட் இரண்டு கெட்ட நேரம். இரண்டும் கெட்ட நேரம் அப்படின்னா மாலை பொழுது, அந்தி பொழுது. ரெண்டும் கெட்ட நேரம் பார்த்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம் வீட்டுலதான். சோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டும் கெட்ட நேரம்னா மாலை பொழுது. இரண்டு எட்டில் அப்படின்னா விரைவில், ரெண்டு எட்டுல நடந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்படின்னா விரைவில். ஓகே, இருவல் நொறுவல் அப்படின்னா இடிந்தும் இடியாததும் உள்ள அரிசி முதலியன நன்றாக மெல்லப்படாத. இருவல் நொறுவல்னா அதாவது நொறு நொறுன்னு இருக்கும் சொல்லுவோம். நம்ம சில சாப்பாடு வந்து நொறு நொறுன்னு இருக்குது, ஒழுங்கா வேகல அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்படி ரிலேட் பண்ணிக்கோங்க. இடிந்தும் இடியாததும் உள்ள அரிசி முதலியன நன்றாக மெல்லப்படாத உணவு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இலைமறைக்காய் அப்படின்னா மறைப்பொருள். இலைமறையா பேசுறாங்க அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க, அப்படின்னா மறைப்பொருள். அப்புறம் இலவு கடித்தல் அப்படின்னா வீணுக்கு முயலுதல்.
நெக்ஸ்ட் இழுக்கடித்தல்னா அலைய வைத்தல். இழுத்தடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. சோ அலைய வைத்தல். இழுத்து பறித்தல் அப்படின்னா வலிந்து கொள்ளுதல், வெளிப்படுத்துதல். ஓகே, இப்ப இழுத்து பறிச்சுதான் நம்ம ஒரு வேலையை முடிக்கிறோம் அப்படின்னு சொல்றோம்ல. சோ வலிந்து கொள்ளுதல் அப்படி ரைட் பண்ணிக்கோங்க. இள நாக்கடித்தல் அப்படின்னா உடன்படாதது போல் காட்டுதல். இப்ப வந்து நம்ம சில டைம் மிஸ்டேக் பண்ணாலும் நாக்கு கடிக்கிறோம். அப்போ வந்து அதை அப்படி ரிலேட் பண்ணிக்கோ. அப்போ உடன்படாதது போல நம்ம காட்டுறதுக்காக அப்படி பண்றோம், நாக்கு கடிக்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இள நாக்கடித்தல்னா உடன்படாதது போல் காட்டுதல். நெக்ஸ்ட் இளிச்சவாய் பட்டம், ஒன்றும் தெரியாதவன் என்ற பட்டம், இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இனிப்பு காட்டுதல்னா அவா உண்டாக்குதல். ஓகே, இனிக்க இனிக்க பேசுறான்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி பேசி அவங்களுக்கு ஆசையை உண்டாக்குறது. சோ அவா உண்டாக்குதல். இன்னார் இனியார் பகைவரும் நண்பரும். இன்னார் இனியார் ரெண்டு பேரும் இருக்காங்க. சோ பகைவரும் நண்பரும். ஈ ஆடவில்லை அப்படின்னா முகத்தில் கவலையா இருத்தல், மிகுந்த கவலையா இருத்தல். நம்ம வந்து சொல்லுவோம் முகத்துல ஈ ஆடல அப்படின்னு சொல்லுவோம் கவலையா இருக்கிறவங்க. சோ ஈ ஆடவில்லைன்னா மிகுந்த கவலையா இருத்தல். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஈட்டுக்கீடு அப்படின்னா சரிக்கு சரி, ஈட்டுக்கு ஈடா சரிக்கு சரியா நிக்கிறாங்க அப்படின்னு ரிலேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஈடு கட்டுதல் அப்படின்னா பிணை கொடுத்தல். நெக்ஸ்ட் வந்து ஈவிரக்கம், மனக்கசிவு. ஒரு இரக்கம் இல்லாம இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க, ஈவிரக்கம் இல்லாம இருக்கிறாங்க. சோ மனசுல கசிவு அந்த இதுல இல்லாம இரக்கம் இல்லாம இருக்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கணும். உச்சி குளிர்தல் அப்படின்னா மகிழ்வடைதல். ஒருத்தர் வந்து சந்தோஷமா இருக்கிற நேரத்துல நம்ம வந்து உச்சி குளிர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சோ மகிழ்வடைதல். உச்சி கொட்டுதல் அப்படின்னா வெறுப்பு குறி காட்டுதல், இரக்கம் காட்டுதல். நான் வந்து சில டைம் நமக்கு பிடிக்காத பண்ணாலும் நம்ம அந்த மாதிரி உச்சி கொட்டுவோம் அப்படின்னு, இல்ல ஒரு பாவப்பட்டவங்கனாலும் அந்த மாதிரி உச்சி கொட்டுவோம். சோ வந்து ரெண்டுமே வந்து வெறுப்பு குறி காட்டுதல், இரக்கம் காட்டுதல். நெக்ஸ்ட் உடனொத்தவன் அப்படின்னா சமமானவன். ஓகே, ஒத்தவன் வந்ததுனால நம்ம சமமானவன். ஓகே, நெக்ஸ்ட் உடுமாற்று, உடை மாற்றுகை, நடை பாவாடை. ஓகே, நம்மளுக்கு இது வந்து தெரியும், உடுமாற்று வந்து உடை மாற்று அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். உடைப்பிற் போடுதல்னா அகல தள்ளுதல், கிடப்புல போட்டுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம அந்த மாதிரி ரிலேட் பண்ணிக்கணும். அப்படின்னா அது கொஞ்சம் காலம் தள்ளி போகுது, அப்ப இதுக்கு வந்து நம்ம அகல தள்ளுது, தள்ளி போயிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உடைப்பிற் போடுதல்னா அகல தள்ளுதல். நெக்ஸ்ட் உண்டா இருத்தல், சூழ் கொண்டிருத்தல். இப்போ வந்து லேடிஸ் வந்து கன்சீவ் ஆனா நம்ம வந்து சொல்லியிருப்பாங்க உண்டா இருக்காங்க அப்படின்னு. சோ அப்போ வந்து சூழ் கொண்டிருத்தல், நம்ம வந்து தாவரங்களை வந்து சூழ் மகரந்தம் படிச்சிருக்கோம், அதனால அதுக்கு விட உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சோ உண்டா இருத்தல்னா சூழ் கொண்டிருத்தல். உதப்பி வாயன்னா எச்சில் தெறிக்க பேசுவான். வாயில இருந்து எச்சில் தெறிக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உதப்பி வாயன்னா எச்சில் தெறிக்க பேசுவான். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து உதவாக்கட்டை அப்படின்னா பயனற்றவர், நம்ம வந்து உதவாக்கரைன்னு சொல்லுவோம். உதறு காலி அப்படின்னா காலை இழுத்து இழுத்து நடப்பவன். அந்த காலை வந்து இழுத்து இழுத்து நடக்கிறவங்க வந்து உதறு காலின்னு சொல்றாங்க. ஒப்பில்லா பேச்சு அப்படின்னா பயனற்ற உரையாடல். ஒப்பில்லா பேச்சு குப்பையிலே நமக்கு தெரியும். சோ அது வந்து ஒப்பில்லா பேச்சுங்கிறது பயனற்ற உரையாடல். உம் கொட்டுதல்னா ஒப்புக்கொள்ளல்.
நெக்ஸ்ட் உரித்து வைத்தல்னா வெளிப்படுத்தி வைத்தல், நேரப்பாதான். இப்ப வந்து நம்ம தோலை உரிக்கிறோம், அதனால அது வந்து வெளிப்படையா இருக்குது. சோ அப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. உரித்து வைத்தல்னா வெளிப்படுத்தி வைத்தல், நேரப்பாதான். உருக்குலைதல் அப்படின்னா முன்னுருவம் அணிதல். ஒரு குலைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அவங்களோட வெளிப்புற தோற்றத்துல வந்து கலையிழந்து போயிருது. சோ முன்னுருவம் அணிதல். எடுத்த எடுப்பில் அப்படின்னா உடனே. எடுத்து போடுதல்னா நீக்குதல். இது வேண்டாம் அப்படின்னு எடுத்து போடுறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எடுத்து போடுதல் நீக்குதல் அல்லது திடுக்கிட செய்தல். நெக்ஸ்ட் எடுத்தெறிதல்னா புறக்கணித்தல். இப்ப எடுத்தெறிஞ்சு பேசுறாங்க சொல்லுவாங்க. சோ எடுத்தெறிதல்னா புறக்கணித்தல். எடுப்பெடுத்தல் அப்படின்னா அரியதை முயலுதல். எடுப்பெடுத்து பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. வேண்டாம்னு சொல்லி கேட்காம பண்றாங்க, எடுப்பெடுத்து பண்றாங்கன்னு. அதனாலதான் அரியதை முயலுதல் அப்படின்னு வச்சுக்கோங்க. எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா யாவருக்கும் பயப்பட கூடியவன். எட்டு கண் விட்டெறிதல் அப்படின்னா எங்கும் தன் அதிகாரம் செல்லுதல். ஓகே, அவங்களோட அதிகாரம் எங்கேயுமே செல்லுபடி ஆகிற மாதிரி நடந்துக்கிறாங்க. சோ எட்டு கண் விட்டெறிதல். நெக்ஸ்ட் எட்டில் பத்தில் அப்படின்னா இடையிடையே. எட்டுல பத்துல, அப்போ இடையில 9 இல்லை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ எட்டில் பத்துன்னா இடையிடையே. ஓகே, நெக்ஸ்ட் எய்ப்பில் வைப்பு அப்படின்னா இளைத்த காலத்தில் உதவுவதற்காக எடுத்து வைக்கும் பொருள். ஓ, வைப்புன்னு வருது. சோ வந்து பொருளை வந்து வைத்துக் கொள்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எய்ப்பில் வைப்புன்னா இளைத்த காலத்தில் உதவுவதற்காக எடுத்து வைக்கும் பொருள். நெக்ஸ்ட் வந்து எழுத்தெண்ணி படித்தல், ஒன்றும் விடாது படித்தல். ஒவ்வொரு எழுத்தையே எண்ணிக்கிறாங்க. சோ அதனால ஒன்றும் விடாது படித்தல். எல்லளவும் அப்படின்னா சிறிதளவும். எள்ளுன்னா சின்னதாதான் இருக்கும். சோ எல்லளவும் சிறிதளவும். ஏக்கன் போக்கன் ஏக்கி போக்கினா ஒன்றுக்கும் உதவாதவன். இப்ப வந்து அவன் போக்குல பண்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஒன்றுக்கும் உதவாதவன் அவன் போக்குல பண்றான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏடா கூடம் அப்படின்னா தாறு மாறு. ஏடா கூடமா பண்ணாத அப்படின்னா தாறுமாறா பண்ணாத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏட்டிக்கு போட்டி வேண்டுமென்றே வம்பு கிழித்தல். இப்போ வந்து ஏட்டிக்கு போட்டியா பண்ணாத, பிரச்சனை பண்ணாத சொல்றதுதான். இப்போ வேண்டுமென்றே வம்பு கிழித்தல். நெக்ஸ்ட் வந்து ஏனல் கோணல். இப்போ கோணலா இருக்குதுன்னா நம்ம ஒழுங்கில்லை அப்படின்னு சொல்றோம். சோ ஒழுங்கின்மை. ஓகே, ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிடலாம். இடக்கரடக்கல்னா சொல்லத்தகாத சொல்லை தவிர்த்து வேறு வகையாய் சொல்லும் முறை. இடக்கு முடக்கு, எடக்கு முடக்கா பண்றது வந்து எக்கச்சக்கம். இடங்கெட்ட பேச்சுனா ஒழுங்கற்ற சொல். இடம் கொடுத்தல்னா கண்டிப்பின்றி நடக்குதல், ரொம்ப இடம் கொடுக்காதுன்னு சொல்றோம். இடித்துரைத்தல்னா வற்புறுத்தி கூறுதல், இது அடிச்சு சொல்றாங்க அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இடை கொலைனா ஊடுதட்டு இடையிழைத்தல். இடைவெட்டிலே தற்செயலா, இடையில வந்துட்டாங்க, தற்செயலா வந்துட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இட்டு கட்டுதல், இல்லாததை ஏற்றி சொல்லுதல். இமை பொருந்துதல், தூங்குதல் உறங்குதல். இரண்டில் மூன்றில் இரண்டு மூன்று.
ஓகே, 2-3 நாட்களுக்கு ஒரு தரம். இரண்டு படுதல் அப்படின்னா பிளவு படுதல், இல்லைன்னா ஐயுறுதல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டும் கெட்ட நேரம்னா மாலை பொழுது, அந்தி பொழுது, இரண்டு கெட்ட நேரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டெட்டில் விரைவில், ரெண்டு எட்டுல நடந்துட்டாங்க. இருவல் நொறுவல் அப்படின்னா இடிந்தும் இடியாது உள்ள அரிசி முதல் என்ன நொறு நொறுன்னு இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் இலைமறைக்காய் அப்படின்னா மறைபொருள், இலைமறையா பேசுறாங்க, மறைபொருளா பேசுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இலவு கடித்தல் வீணுக்கு முயலுதல். இழுக்கடித்தல் அலைய வைத்தல், இழுத்தடிக்கிறாங்க, சோ அலைய வைத்தல். இழுத்து பறித்தல் வலிந்து கொள்ளுதல். இளநாக்கடித்தல் உடன்படாதது போர் காட்டுதல். நான் கடிச்சிட்டேன்னா மத்த மிஸ்டேக் பண்ற போல அப்படி பண்றோம், சோ உடன்படாதது போர் காட்டுதல். இளிச்சவாய் பட்டம் ஒன்றும் தெரியாதவன் என்ற பட்டம். இனிப்பு காட்டுதல் அவா உண்டாக்குதல். இன்னார் இனியார் பகைவரும் நண்பரும். இனிக்க இனிக்க பேசுறாங்கன்னா நமக்கு வந்து ஆசை காட்டுறாங்க, அதனால அவா உண்டாதல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈ அடவுனா முகத்தில் மிகுந்த கவலையா இருத்தல். நெக்ஸ்ட் ஈட்டுக்கீடு சரிக்கு சரி. ஈடு கட்டுதல் பிணை கொடுத்தல். ஈவிரக்கம் மனக்கசிவு. உச்சி குளிர்தல் மகிழ்வடைதல். உச்சி கொட்டுதல் வெறுப்பு குறி காட்டுதல் இரக்கம் காட்டுதல். உடனொத்தவன் சமமானவன். உடுமாற்று உடை மாற்றுகை நடை பாவாடை. உடைப்பிற் போடுதல் அப்படின்னா அகலத்தள்ளுதல், கிடப்புல போடுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ உடைப்பிற் போடுதல்னா அகலத்தள்ளுதல். உண்டாயிருத்தல் சூழ் கொண்டிருத்தல். உதப்பி வாயன்னா எச்சில் தெறிக்க பேசுவான், வாயில எச்சில் தெறிக்க ஞாபகம் வச்சுக்கோங்க. உதவா கட்டை பயனற்றவன். உதறுகாலி காலை இழுத்து இழுத்து நடப்பவன். உப்பில்லா பேச்சு குப்பையிலே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ உப்பில்லா பேச்சுன்னா பயனற்ற உரையாடல். உம் கொட்டுதல் ஒப்புக்கொள்ளுதல். உரித்து வைத்தல் வெளிப்படுத்தி வைத்தல் நேரப்பாதல். உருக்குலைத்தல்னு முன்னுருவம் அடைதல், ஒரு குறைஞ்சு போயிட்டாங்க, சோ முன்னுருவம் அடைஞ்சிச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எடுத்த எடுப்பில் உடனே. எடுத்து போடுதல் நீக்குதல் திடுக்கிடச் செய்தல். எடுத்தெறிதல் புறக்கணித்தல். எடுப்பொத்தல் அப்படின்னா அரியதை முயலுதல். எடுப்பெடுத்தல், சோ எடுப்பெடுத்து பண்றான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அரியதை முயலுதல். எடுப்பார் கைப்பிள்ளை யாவருக்கும் பயப்படக்கூடியவன். எட்டுக்கண் விட்டெறிதல் எங்கும் தன் அதிகாரம் செல்லுதல். எட்டிற் பத்தில் இடையிடையே, நடுவுல 9 இல்லை ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இடையிடையே. எய்ப்பில் வைப்பு இளைத்த காலத்தில் உதவுவதற்காக வைக்கும் பொருள். எழுத்தெண்ணி படித்தல் அப்படின்னா ஒன்றும் விடாது படித்தல், ஒவ்வொரு எழுத்தையும் ஒன்றும் விடாம படிக்கிறாங்க. எல்லளவும் சிறிதளவும். ஏக்கன் போக்கன் ஏக்கி போக்கினா ஒன்றுக்கு உதவாதான், அவன் போக்குல போறான் ஒன்றுக்கு உதவாதவன். ஏடா கூடம் தாறுமாறு. ஏட்டிக்கு போட்டினா வேண்டுமென்றே வம்பிழுத்தல். ஓகே, ஏனல் கோணல்னா ஒழுங்கின்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து மரபுத்தொடர் செகண்ட் பேஜ் முடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து தேர்ட் பேஜ் கம்ப்ளீட் பண்றேன். உங்களுக்கு எதுவும் வந்து நான் சொல்றதுல வந்து மிஸ்டேக்ஸ் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.